ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கின்ற நடிகர் திரு விஜய் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஏனென்றால் இந்த நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது எல்லாருக்கும் அரசியல் கட்சி துவங்குகின்ற பொழுது மக்களுக்கு பணி செய்வது என்பதுதான் அவர்கள் கூறுகின்றது வழக்கம் அதனால அவரும் மக்களுடைய பணி செய்வதற்காக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து களத்துக்கு வருகிறார் வரட்டும் அதனால நான் அடுத்தது வரேன் நீங்க ஒண்ணு சொன்னீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் உண்மை இந்த நாட்டில தான் மனித உயிர்கள் மட்டுமல்ல ஒரு தாவர உயிர்களுக்கு தாவரத்துக்கு கூட உயிர் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு பல்வேறு விலங்கினங்களை ஒரு குடும்ப உறுப்பினராக பார்க்கின்ற பார்வை இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்துக்கு சொந்தமானது இங்க முன்னால பேசுறவங்க சொன்னாங்க நம்முடைய எம்பி அவர்கள் அதாவது பாரதிய ஜனதா கட்சி மக்களை ஒன்றிணைக்கிறது நார்த்திலிருந்து வர நானு இங்க சவுத்துல உட்காந்து எல்லாத்தோட வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கட்சி கொடுக்குது நார்த் சவுத் எந்த டிவிஷன் எங்களுக்கு இல்ல ஈஸ்ட் வெஸ்ட் எங்களுக்கு டிவிஷன் இல்ல இந்த பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களை ஒருங்கிணைக்கின்ற கட்சியாக இருக்கிறது

இதற்கு முன்பாக முதல் மாநாடு செங்கல்பட்டில் நடந்தது காஞ்சிபுரம் தொகுதி இரண்டாவது மாநாடு ஈரோடு பாராளுமன்ற தொகுதி நடந்தது அங்கேயும் நான் தான் இது மூணாவது மாநாடு நாடு முழுக்க எல்லா தொகுதியிலையும் மாநாடு நடத்துறது என்னோட வேலை அதனால இந்த பணி மகளிர் அணி ஆரம்பித்திருக்கிறார்கள் கட்சியில மற்ற அணிகளுடைய மாநாடும் நடத்திருக்கு நாளைக்கு விவசாய அணியோட மாநாடு வச்சிருக்காங்க நீங்க எங்களுடைய காரணத்தில யார் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலானே சொல்லிட்டு அபர யாரு கூட்டம் நடத்துறீங்க என்னங்க கண்டால் யாருங்க எம்.பி பேஸ் பத்தி ஓடியே தரதா சொல்றாங்க அபள்ள குருக்கு விட்டு இருக்குது பர்ஃபார்மன்ஸ் இருக்கு எம்.பி ங்களையா ஒவ்வொரு இடத்துலயுமே மக்கள் பிரதிநிதிகள் வந்து மக்களை அடிக்கடி சந்திப்பது அவனுடைய பிரச்சனைகளை பேசுறது இல்லைன்னு சொன்னா மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லுது பிரதமர் வருகை அப்படிங்கிறது தமிழகத்துக்கு நிச்சயமா பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி வரட்டம் போகிறாரு இன்னும் இது வரைக்கும் தேர்தல் அப்படி தேதி அப்படிங்கிறது இன்னும் உறுதியாகல எங்களுக்கு எதுவும் உறுதியான தகவல் வரல ஆனா அதற்கான ஏற்பாடுகள் நடந்தது கூட்டணி குறித்து பேசப்பட்டு நிலையில பாஜக பாஜக வந்து பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவதற்கு ஆதரவு கொடுக்கின்ற அத்தனை கட்சிகளோடும் நாங்கள் கூட்டணி வச்சுக்கிறது தயாரா இருக்கும் இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன வேணும் பிஜேபி ஒத்துக்கிறவங்க பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் நினைக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளையும் நாங்கள் அழைப்பு விடுகிறோம் மாறுங்கள் இன்றைக்கு நாட்டிலே பத்தாண்டுகள் சிறப்பான ஆட்சி கொடுத்தது மட்டுமல்ல அடுத்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது உறுதியாக வெற்றி பெறக்கூடிய கட்சி உறுதியாக வேண்டும் மோடி தான் பிரதமர் என்கின்ற சூழல் உருவாகிக் கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் பிரதமர் மோடியினுடைய கருத்தை வலுப்படுத்த தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் கூட பிரதமர் மோடிக்கு ஆதரவு கொடுப்பதற்காக அத்தனை பேரையும் நாங்க கூட்டணிக்குள்ளாக வரவேற்கிறோம் நாங்கதான் சொல்லிட்டேங்க பிரதமர் மோடி அவர்களை ஆதரிக்கின்ற எங்களுக்கு தேர்தலில் ஆதரவு கொடுக்கின்ற யாராக இருந்தாலும் நாங்க வாகனமான்னு சொல்லுவோம்

கட்சியினுடைய ஒவ்வொரு அணிகளும் ஒவ்வொரு பிரிவுகளும் கட்சியும் கொண்டிருக்கிறது தமிழகத்திலே ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் அணிகளுடைய மாநாடுகள் நடத்துவதற்காக ஏற்பாடு செய்து கோவை தொகுதியிலே இன்று மகளிர் அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள் மாநில அளவில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளையும் அந்த பகுதிக்குட்பட்டவர்களை அழைத்து ஒன்று அவர்களுடைய பணியினை பற்றி ஆய்வு செய்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய மகளிரணி சகோதரிகள் கடந்த பத்து நாட்களாக ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அந்த மகளிரணி நிர்வாகிகள் எப்படி பணி செய்கிறார்கள் அவர்களை இந்த பிரதிநிதிகள் மாநாட்டுக்கு அழைப்பது கட்சியினுடைய பணிகளில் அவர்கள் எவ்வாறு ஈடுபடுகிறார்கள் என்பதை பார்த்து கட்சிக்கு பொறுப்பாளர்களுக்கு சொல்வது என்று பல்வேறு நிகழ்களை பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையிலே இந்த கோவை தொகுதிக்கு உட்பட்ட அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு இன்று வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது இதற்காக ஹரியானா சிர்சா தொகுதியிலிருந்து கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி சுனிதா துக்கல் முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி அவர்கள் இங்கு பங்கு பெற்றிருக்கிறார் நாளை அவரும் நானும் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய மகளிரணி மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறோம் இது மாதிரி தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளிலேயும் வரக்கூடிய ஐந்தாம் தேதி மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மகளிர் அணி மாநாடு நடத்த இருக்கிறது ஒவ்வொரு இடங்களிலேயும் மகளிர் அணியை பலப்படுத்துவது வரக்கூடிய தேர்தலுக்கு அவர்களை தயார் செய்வது என்று தீவிரமாக இங்கு மகளிரணி இயங்கிக் கொண்டிருக்கிறது நாடு முழுவதுமே இம்மாதிரியான பல்வேறு நிகழ்வுகள் மகளிர் அணிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது ஒவ்வொரு பகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு தொகுதிக்கு உட்பட்ட மகளிரணி அணி நிர்வாகிகளுடைய சந்திப்பு அதற்கு பின்பாக மாநில அளவிலான கூட்டம் இன்னும் பல்வேறு இடங்களில் மாநில அளவிலே மிகப்பெரிய மகளிர் மாநாடுகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் உத்தரகாண்ட் குஜராத் மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் எல்லாம் லட்சக்கணக்கான மகளிர் கூடுகின்ற மாநாடுகளை ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அதிகமான மகளிர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பதை உறுதி செய்வதற்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே பல்வேறு சட்டமன்ற தேர்தலில் அதிகமான மகளிர் வாக்களிப்பதை இப்போது கொண்டிருக்கிறோம் இந்த அதிகமான மகளிர் வாக்களிப்பதன் காரணமாக அரசியலில் மகளிருடைய பங்களிப்பை மேம்படுத்த முடியும் அதன் வாயிலாக அரசியலிலும் சரி சமூகத்திலும் சரி மிக நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும் என நாங்கள் நம்புகிறோம் இந்த எங்களுடைய பணி என்பது இன்னும் வரக்கூடிய காலத்தில் தீவிரமாக இருக்கும் நாடு முழுவதும் என்னென்ன தொகுதிகளில் எல்லாம் இருக்கிறதோ அதை நாங்கள் முன்னிறுத்த வேண்டாம் ஒன்று மக்களே முன்னிறுத்துகிறார்கள் அல்லது கட்சி வந்து அதை புரிந்து கொண்டு கட்சி முக்கியத்துவம் தருகிறது கட்சியிலே ஒவ்வொரு முறை தேர்தலுடைய வேட்பாளர் தேர்வு நடைபெறுகின்ற பொழுது நானும் அந்த தேர்தல் இருக்கின்ற காரணத்தால் பார்க்கிறோம் கட்சி எந்த அளவிற்கு மகளிர் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை ஒரு மகளிரணி தலைவராகவும் அதிகமான மகளிர் இந்த தேர்தலிலே வேட்பாளராக பங்கேற்பதை எங்களுடைய தரப்பிலிருந்து நாங்கள் கோரிக்கை வைப்போம்

ஒரு தலைவர் அந்த கட்சியில இன்னொரு தலைவரை போய் பார்ப்பது அப்படிங்கிறதுல இதுல யார் யாருக்கு தூது ஒன்று இரண்டாவது ஒரு ஒரு பிஜேபி கட்சியில ஒருத்தர் தூது அனுப்புறாங்க இல்ல பேச அனுப்புறாங்கன்னா அதை வந்து அந்த கட்சி அது எந்த தகவலை யாருக்கு சொல்லுது அப்படிங்கிறது கட்சிக்கு தான் தெரியும் மீதி யாருக்கு அதை சொல்ல முடியாது நான்